என் வாழ்க்கையில் அதிசயம் விளங்க போகிறது. ஹல்லேலூயா. ஓ ரிபரமோ சந்தலரியாதரமோ. மகிமையானவரே. நல்ல கைகளை தட்டி ஒரு சில நிமிடங்கள் தேவ மகிமை விளங்குகிற நாள் என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், அவரால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை. நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை, தேவ மகிமையை இந்த காரியத்திலே கர்த்தர் காண்பிப்பார். Yes, hallelujah, hallelujah, hallelujah. Thank you, Holy Spirit. மகிமை விளங்கு, மகிமை விளங்கு. கர்த்தராலே இது சாத்தியமாகும். அசாத்தியங்களை சாத்தியமாக்குகிறவர். ஹalleluya. எந்த அடைபட்ட வாசல்களையும் திறக்கிற தேவன் அவர். என் தேவன் இதை செய்வார். ரிபல பரபல சந்தல ரியாதர பௌதரியாதரம் லேப்ராக மலகதரியாந்தலரே. மகிமையானவரே, மேலானவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you, Holy Spirit. அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்த முடிந்தால் ஒரு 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 ரெண்டு நிமிஷம் அப்படியே உயர்த்தி உங்கள் இருதயத்தை திறந்து, இயேசு வந்திருக்கிறார் என்று மரியாள் கேட்டதோ அவள் செய்தது ஓடி போய் பாதத்தில் விழுந்து அவள் அழுதாள். அவ்வளவுதான். அவ ஏன் அழுறான்னு அவருக்கு தெரியும். நான்காவது நாளில் இயேசு வந்திருக்கிறார் என்று தெரிந்தது. ஆமா, இந்த நான்காவது நாள் ஜெபத்துல இயேசு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார். உன் காது கேட்க சொல்லப்படுகிறது, இயேசு வந்திருக்கிறார். அவர் உன்னை அழைக்கிறார், அவர் உன்னை அழைக்கிறார். லப்ரா பாலா சகதரி பாலா குளோரி மனமோ சந்தலரியா. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருதயம் திறந்து மரியாளை போல அவர் பாதத்தில் பிடித்து, ஆண்டவரே நான் எப்படி வந்திருக்கிறேன் உமக்கு தெரியும் அப்பா. ஹalleluya. என் நிலை என்ன என்பது உமக்கு தெரியும். மற்றவர்களுக்கு நான் அழுறது தான் தெரியும், ஆனா உமக்கு தான் நான் எதுக்கு அழுறேன் என்பது தெரியும். இந்த நான்காவது நாளில் அன்று இயேசு மரியாள் வீட்டுக்கு வந்தது போல இது உன் காது கேட்க இந்த ஆரம்ப நேரத்திலே சத்தம் தொனிக்கிறது. இயேசு வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார், உன்னை அழைக்கிறார், உனக்காக வந்திருக்கிறார் என்று.
ஓ ராபாலா சந்த ரீபோ ஹந்தா லெகத ரே லேப்ரே பா சந்தல ரியாதரா. முடிந்ததென்று சொன்ன இடத்துல இதோ ஒரு துவக்கத்தை உனக்காய் தருவதற்காக. இது முடியலப்பா, இது முடியல. மூடி போட்டவைகள் திறக்கப்பட போகிறது. மூடி போட்ட உன் காரியங்கள் மறுபடியும் துவங்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மூடி போட்ட சில காரியங்களை என் ஆண்டவர் மறுபடியும் துவக்க போகிறார். லேப்ரமன சந்தலரா. இந்த நாளில் செய்யுமே, இறங்கி வந்து இந்த நாளில் இறங்கி வந்து செய்யும் ஒரு அற்புதம் நாங்கள் காண செய்யுமே. ஓ ஒரு அற்புதம். எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த காலை நேரத்தில் வந்திருக்கிறீர்கள்? என் ஆண்டவர் இறங்கி ஒரு அற்புதம் செய்யணும். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பார். எத்தனை நாட்களானாலும் பரவாயில்ல மரியாளே, எத்தனை நாட்கள் இது மூடப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை நாட்களாய் நீ இதற்காய் அழுதிருந்தாலும் பரவாயில்ல, இன்று நீ விசுவாசித்தால், இன்று நீ விசுவாசித்தால், இன்று நீ விசுவாசித்தால். இந்த ஆரம்பத்தில் இந்த வார்த்தை ஆவியானவர் சபைக்கு பேசுகிறார். இன்று விசுவாசித்தால், ஆமென், 4 நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல. ரிபலபோ சந்தல ரியாதரபோ ரிமனமலபோ சதரா. என் ஆண்டவர் பெரியவர், என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை, ஓ என் தேவன் எனக்கா என்றாகிலும் என்னை கிரகிக்க முடியா, கிரகிக்க காரியம் செய்வி சர்வ ஞானியே. சொல்லு, கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா சர்வ ஞானி. ஓ மலைகளை பெயர்ப்பீரென்றால், மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்வீரென்றா என் நோய்கள், என் நோய்கள் எம்மா சில கிரகிக்க முடியா, கிரகிக்க முடி காரியம் செய்வீ, உமையாராதிப்பே. கிரகிக்க முடி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரியாளே, நீ யாருக்கா எதிர்பார்த்து 4 நாட்கள் இருந்தாயோ, அவர் இதோ வந்திருக்கிறார், அவர் இதோ வந்திருக்கிறார். உன் காரியத்தை சந்திக்க கர்த்தர் வந்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி. Thank you Holy Spirit. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனை முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவருடைய மகிமையான கிரியைகளை, மகத்துவங்களை, மகிமையை காண கிருபை செய்யும் ஆண்டவரை. விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம் அப்பா, முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறோம். உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவது என்று சொல்லு அதிசயங்களை விளங்க பண்ணினவர். இந்த 4வது நாளிலே எப்படி அன்று மார்த்தாள் மரியாள் வீட்டில் மகிமை வெளிப்பட்டதோ, அப்படி ஒவ்வொரு கூடாரத்திலும் அற்புதம் அல்ல, மகிமை வெளிப்படுவதாக. நல்ல கைகளை தட்டி thank you Holy Spirit. தாழ்த்துகிறோம், கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படி உட்கார்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர், நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர், நமக்காய் இந்த 4வது நாளிலே வந்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? 4 நாட்கள் மரியாள் எதிர்பார்த்திருந்தவர், எதிர்பார்த்திருந்தவர். 3 நாட்கள் எதுவுமே நடக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த 4வது நாளில், 3 நாளில் நடந்தால் அது அற்புதம். இந்த 4வது நாளில் அது மகிமையாய் வெளிப்பட போகிறது. எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்றீங்க? இனி நீ அழுது கொண்டிராய். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இனி நீங்க அழமாட்டீங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ இனி கண்ணீரே வராதா? அழுவீங்க, வேற காரியத்துக்கு அழுவீங்க. இனி இந்த காரியத்துக்கு லாசரு மரித்ததாட்டு மரியாதை நீ இனி அழமாட்ட. உன் கண்ணீரை துடைக்கிறவர் வந்திருக்கிறார். எனக்கு ஒத்தாசை அனுப்புகிறவர் வந்திருக்கிறார். சொல்றோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏற. நல்ல கைகளை தட்டி, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏற. வானமும் வானமும் பூமியும் படைத்த சர்வ வானமும் பூமி என்ன கடங்கா, என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களையே. சந்தோஷத்தோடு பாடுவோம். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை. மலைகள் பெயர்ந்தகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும், நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்த மாறிடுமோ, மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை என்.